வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு அமைப்பு வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இமயமலை பகுதி வளிமண்டல சுழற்சி வலுவாக நீடிக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் ஆங்காங்கே ஒவ்வொரு அடுக்கிலும் வெவ்வேறு உயரத்தில் வளிமண்டல சுழற்சிகள் வெவ்வேறு இடத்துல. பாகிஸ்தான் எல்லையோரத்தை நோக்கி தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்தில் எடுத்துச் செல்லக்கூடிய வளிமண்டல சுழற்சி என்று பல்வேறு வளிமண்டல சுழற்சிகள் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. பொதுவாக பருவமழையானது தென்மேற்கு பருவமழை தொடங்கியது முதல் பாகிஸ்தான் போய் பருவமழையை தொடக்கும் வரைக்கும் வளிமண்டல சுழற்சி வந்து பருவமழையை தொடங்கக்கூடிய இடத்துல தான் முன்னேற்றத்தில் போயிட்டே இருக்கும். தொடங்கிய பிறகுதான் பாகிஸ்தானிலேயும் தொடங்கிய பிறகுதான் அது ஒட்டுமொத்தமாக பருவமழையை தீவிரப்படுத்தும். நிகழ்வுகள் தென்னிந்திய பகுதி, தென்னிந்திய கடற்பகுதியை நோக்கி வலுப்பெறும். ஆனால் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு மெலிந்த காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. ஆனால் இந்த காற்று சுழற்சி வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்கள் நோக்கி செல்லக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றை அவ்வப்பொழுது ஒவ்வொன்றும் வெவ்வேறு நேரத்தில் தீவிரமடைவதும் இடம் பெயர்வதும் வளிமண்டலத்திலிருந்து அடுக்குகளில் மேலிறங்குவதும் கீழிறங்குவதும், அதாவது செயலிழப்பதும் தீவிரமடைவதுமாக இருப்பதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று, மேற்கு காற்று, அதாவது தமிழ்நாட்டின் ஊடாக கணவாய் பகுதிகள் வர வழியாகவும் மலைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அடுக்குகள் வழியாகவும் கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய, வடகிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் மற்றும் திசை தொடர்ந்து மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவை பல மாவட்டங்களில் கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் அதிகபட்சமாக, அதாவது நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட்டில் எஸ்டேட்லையும் செருமுல்லையும் அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது அதிகபட்சமாக. இதேபோல் பந்தலூரில் ஆறு சென்டிமீட்டரும், நீலகிரி நடுவட்டம் மற்றும் திருவண்ணாமலை செய்யாறு, ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, நீலகிரி மாவட்டம் தேவாலா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பசாலாம் ஐந்து சென்டிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் கூட சீர்காழி, மயிலாடுதுறை, மேலும் காரைக்கால், திருவையாறு, தஞ்சாவூர் இங்கெல்லாம் கூட மூணு நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. திருமானூர், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் திருக்காட்டுப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோயில்பட்டி, விராலிமலை, சோலையாறு, வரட்டுப்பள்ளம், காட்பாடி, ஆரணி, அவலாஞ்சி, சேலம், சேலம் மேட்டூர், பூதலூர், துவாக்குடி, வேம்பாக்கம், கும்மிடிப்பூண்டி, இன்னும் பல இடங்களில், அதாவது தேவக்கோட்டை, நிறைய இடங்கள், திருவாரூர், மன்னார்குடி, இதெல்லாம் மழைப்பொழிவு நேற்று முன்தினம் இருந்து இன்னும் பெரிய அளவிலே பட்டியல் இருக்கிறது. இதை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஆனால் நேற்றைக்கு என்னாச்சுன்னா வேக மாறுபாடு, அதாவது தென்மேற்கு பருவ காற்று கொஞ்சம் கூடுதலாகியது. ஏன்னா குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி கொஞ்சம் பரப்பில் விரிந்தது. அதனால கேரளாவில் கொஞ்சம் தீவிரமடைந்தது. கேரளாவில் அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவிலையும் கொஞ்சம் பெருசாக இல்லை, அறவே இல்லாமல் ஐநூறு கனஅடி வந்துக்கிட்டு இருந்ததுக்கு இப்போ பத்தாயிரம், ஆறாயிரம், மூவாயிரம் என்று ஏற்ற இறக்கத்துடன் நீர் வரத்து இருந்து கொண்டிருக்கும் அளவில் மழைப்பொழிவு. இதனால் மேலடுக்கில் உயர் மேகங்கள் கூடுதலாக வந்த காரணத்தினால நேற்று வெயில் குறைவாகவும், வெயில் அதாவது வெப்ப சலனத்திற்கு சாதகம் இல்லாமல் நேற்று அமைந்து விட்டது. பெரிய பரப்பில் மழை இல்லை. ஆனால் இன்றைக்கும் அதே போல தான் இருக்கும் போல் தெரிகிறது. ஆனால் நேற்றை விட இன்றைக்கு மழைப்பொழிவில் கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும். நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கு தலைகீழாக மாறியது. இன்றைக்கு நேற்றை விட கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும் மழை. நாளை மூன்றாம் தேதி கண்டிப்பாக பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கு. நாலாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும். ஐந்து ஆறு இரண்டு நாளும், குறிப்பாக ஐந்தாம் தேதி பரவலாகவே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஐந்தாம் தேதி மழை தெரிகிறது. மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவாகும். மாலை இரவு நேரங்களில் தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் மதியம் தொடங்கும். பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் இந்த மழைப்பொழிவு அமையும். நேற்றைக்கு அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுத்து நேற்றைக்கு மாலை எதிர்பார்த்த மழை விலகிய, அதாவது தீவிரமில்லாத நிலையில பல்வேறு பகுதிகளில் நேற்றைக்கு பொழிந்திருக்கிறது. ஆனால் அதை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாகவும், நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், நாலாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பரப்பிலும், ஐந்தாம் தேதி கொஞ்சம் ஒரு பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை ஐந்தாம் தேதி கொடுத்து ஆறாம் தேதி தீவிரம் குறைந்து ஏழாம் தேதி விலகிடும். ஆக ஏழாம் தேதி சுப முகூர்த்தம் வைத்திருப்பவர்கள் அச்சப்பட தேவையில்லை. ஏழாம் தேதி இந்த சுற்றின் மழைப்பொழிவு விலகிவிடும். ஏழிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு பெரிதாக இல்லை. கர்நாடகா ஆந்திர எல்லையோரமோ அல்லது அதற்கு வடக்கே தான். கர்நாடகா ஆந்திர பகுதியில் மட்டுமே, அதுக்கும் வடக்கு கர்நாடகா, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இந்த பகுதியில் மட்டும் வரக்கூடிய மழைப்பொழிவு அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை உள்ள காலகட்டத்தில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு குறைவு.
வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒரு இடங்களில் இருந்துட்டு போயிடும். லேசான மழையாக பெய்துவிட்டு, தூறலாக பெய்துவிட்டு, நனைக்கும் மழையாக பெய்துவிட்டு எட்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் ஏழாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் ஆறாம் தேதி வரை இருக்கிறது. ஏழாம் தேதியே இருந்தாலும் அது தூறலாக நனைக்கும் மழையாக போய்விடும். வரும் பெய்யும் போயிடும். அப்படிப்பட்ட மழை ரொம்ப குறைவான பரப்பு. ஆக தற்பொழுதைய ஆய்வறிக்கையின்படி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டிலே மாலை இரவு நேரங்களிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் சற்று கனமழை முதல் கனமழை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதையும், நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பில் கொஞ்சம் மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதையும், ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு பரப்பில் மாலை இரவு மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும் என்பதையும் தெரிய தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஏழாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மிக குறைவான பரப்பு. அது ஏழு எட்டு தான் மிக குறைவான பரப்பு. எட்டெல்லாம் எட்டுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் வாய்ப்பில்லை. பதிமூன்றாம் தேதியிலிருந்து தான் அடுத்த சுற்று வெப்பச்சலன மழைப்பொழிவு தொடங்குகிறது. அது மெல்ல பதினெட்டாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறத் தொடங்கிடும். தற்பொழுது பாகிஸ்தான் எல்லையோரத்து மாநிலங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆனால் குஜராத் தொடங்கிடுச்சு, ராஜஸ்தான் கூட தொடங்கிடுச்சு பெரும்பாலான பகுதி. இந்த பஞ்சாப் பஞ்சாபை சுற்றி ஒட்டியுள்ள பகுதிகளில் மட்டும் இன்னும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிக்கிறது, நாட்கள் பிடிக்கிறது. கண்டிப்பாக பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதிக்குள் பாகிஸ்தானில் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல் மெல்ல காற்று திசை மாறி தென்மேற்கு பருவமழை மாத இறுதி வாரத்தில் மாத இறுதி வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை, அது மாத இறுதி வாரம்னா ஒரு நம்பிக்கை விட்டு மழை தான், அணைகளை நிரப்பும் மழை அல்ல. அதே போல் ஆகஸ்ட்லேருந்து தான் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து தான் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் நல்லா கிடைக்கும். செப்டம்பர் அக்டோபரில் தான் அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்து நிரப்பும் மழையெல்லாம் இருக்கும். நிரப்பும்னா கபினியை முதல்ல நிரப்பிடும். ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே கபினி நிரம்பும், அது நிச்சயமாக. ஆகஸ்ட் இறுதியிலேருந்து நிரம்பிய பிறகு தான் மேட்டூருக்கு தண்ணி வரணும். மேட்டூரில் பதினோரு டிஎம்சி தான் இருக்குது. பதினோரு டிஎம்சி என்பது பதினோரு நாளைக்கு தேவையான பாசனத்துக்கு தேவையான, இதில் மாதத்துக்கு மூணு டிஎம்சி குடிநீருக்கு வேண்டும். ஆக மாதத்துக்கு மூணு டிஎம்சினா இருக்கிறதே ரெண்டு மாதத்துக்கு தேவையான குடிநீருக்கு தேவையான தண்ணீர் தான் மேட்டூருக்கு மேட்டூரில் இருக்குது. ஆகையின் காரணமாக காவிரியில் தண்ணீர் திறப்பது சவால். கர்நாடகா அணையிலையும் பதினோரு டிஎம்சி தான் இருக்குது. ஆகவே மேட்டூர்லேயும் பதினொன்று தான் இருக்குது. இயற்கை கை கொடுக்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் இறுதி, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேல் ஆகஸ்ட் இறுதியிலிருந்து கபினி நீர் முதல்ல கிடைக்க தொடங்கும். பிறகுதான் கேஆர்எஸ் நீர் செப்டம்பரில் கிடைக்க தொடங்கும். அக்டோபரில் மேட்டூரை திறக்கும் அளவிற்கு நீர் கிடைக்கும். ஆனால் முழு கொள்ளளவை எட்டுமா என்பது கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் நல்ல மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது நல்ல மழை இருக்குது. வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்குது. மேட்டூர்லேருந்து தண்ணீரை எதிர்பார்க்காத அளவு கூட சில நேரம் சில இடங்களில் சில நாட்களில் மழைப்பொழிவு இருக்கும். ஆகையினால் ஒருபோக சாகுபடிக்கு மழைப்பொழிவு கை கொடுக்கும். ஆனால் இப்பொழுது ஆழ்துளை கிணறுகளை வைத்து சாகுபடி செய்பவர்களுக்கு மட்டும் இயற்கை கை கொடுக்கும். அதே போல் ஆழ்துளை கிணறுகளுக்கு இருந்து சாகுபடி செய்து மேல்மழை அவ்வப்பொழுது தூறல், நனைக்கும் மழைகள், லேசான மழைகள் என்று கொடுத்து கொண்டிருக்கோம். காவிரி டெல்டாவிற்கு பாசனம் என்றால் அது நிச்சயமாக ஒரு போகத்திற்கு மட்டுமே கிடைக்கும். கண்டிப்பாக பின்மழை இருக்கிறது, வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு இப்பொழுதைக்கு வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவு இன்றிலிருந்து ஐந்தாம் தேதி வரை, ஆறாம் தேதி வரை, ஏழாம் தேதி வரை கொடுத்தாலும் ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வானிலை அறிக்கையுடன், திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் வானிலை மாறுதலறிந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.